bjp க்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவாகவும் bjp யுடைய கார்பரேட் நிறுவனமாக தான் அவர்கள் செயல்பட்டு வந்தார்கள். எந்த விதமான மக்கள் போராட்டத்தையும் வட இந்திய ஊடகங்கள் பெரிதாக வெளிப்படுத்தியதில்லை, மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்ததில்லை. இப்போ ஒரு எண்பதுல இருந்து தொண்ணூறு கோடி மக்கள் வாக்களிக்கக்கூடிய ஒரு தேர்தல்ல குறிப்பிட்டு ஒரு ஐந்து லட்சத்துல இருந்து ஆறு லட்சம் மக்களுடைய மனநிலைமை வைத்து இதுதான் தேர்தல் முடிவு என்பது சொல்வது எந்த விதத்துல ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு ஊடகங்களை நடத்தி வராங்க, ஒவ்வொரு தனியார் நிறுவனங்களை நடத்தி கருத்து கணிப்பு கிடையாது, இது கருத்து திணிப்பு தான். இது மக்கள் மத்தியில ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கும் அவர்களுடைய ஆசைகளை, அவர்களுடைய ஆட்சி அவர்கள் அமைக்க வேண்டும் என்ற ஆசைகளை நிறைவேற்றுவதற்கான கருத்துக்களை இது போன்ற ஒரு சில செய்தி நிறுவனங்களை, அவருக்கு சாதகமாக இருக்கக்கூடிய செய்தி நிறுவனம் மூலமா வெளியிடுறாங்க. இது அவ்வளவுதான்.
Matru Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய நேர்காணல வந்திருக்காரு மனிதநேய ஜனநாயக கட்சி மாநில செயலாளர் திரு ibrahim அவர் வந்திருக்காங்க. அவங்க கிட்ட exit poll பத்தி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுக தலைமையிலான இந்திய கூட்டணி கட்சியில நீங்க வந்து பாத்தீங்கன்னா தமிம் அன்சாரி சார் தான் உங்களுடைய தலைவர் இல்லைங்களா? அவரு வந்துட்டு இந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவிச்சு பிரச்சாரம் நடத்திட்டு இருந்தாங்க. அதுல தொடர்ந்து இப்ப பாத்தீங்கன்னா ஏழு கட்டமா எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. இப்ப பாத்தீங்கன்னா exit poll என்ற ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
Matru Kural நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். பதினெட்டாவது மக்களவை தேர்தல் முடிவை வாக்களித்துவிட்டு வாக்காளர்கள் எல்லாம் அதற்கான முடிவை காத்து கொண்டு இந்திய தேசம் எப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை அமைக்கப் போவது என்பது மக்களே எதிர்பார்த்திருக்கிறார்கள்.
ம்.
நாளைய நாளைய தினம் அதற்கான முடிவுகள் வெளிவர இருக்கிறது. குறிப்பா இந்தியா கூட்டணி, இன்னும் சொல்ல போனா தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு மனித ஜனநாயக கட்சி ஆதரவு தெரிவித்து என்னுடைய தலைவர் மு தமிமுன் அன்சாரி அவர்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தொகுதிகளிலும் மக்களிடத்திலே இந்த பத்தாண்டுகளில் பாஜகவுடைய மக்களுக்கு என்னெல்லாம் துரோகத்தை செய்திருக்கிறது, இது மக்களுக்கான ஆட்சி அல்ல, இது ஒரு கார்ப்பரேட் முதலாளிகளுக்கான ஆட்சியாக இருந்து வந்ததை மக்கள் மன்றத்திலே நாங்கள் கேள்வி எழுப்பி மக்கள் மத்தியிலே எங்களுடைய பிரச்சாரத்தை நாங்கள் தீவிரமாக நடத்தி வந்தோம்.
ம். ம்.
குறிப்பா தமிழகத்தில் மட்டுமல்லாமல் என்னுடைய தலைவர் தமிமுன் அன்சாரி அவர்கள் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா போன்ற மாநிலங்களிலும் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்து நாங்கள் பாசிச பாஜகவை வீழ்த்த வேண்டும், மக்கள் விரோத பாஜக ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்ற அடிப்படையில் தீவிரமாக களமாடி இருக்கிறோம்.
ம். ம். ம்.
ஆனால் களத்திலே நாங்கள் பார்த்தது ஒன்று, இன்று exit poll என்ற கருத்து கணிப்பு என்பது வந்திருக்கிறது. எங்களை போன்ற ஜனநாயக சக்திகளுக்கெல்லாம் ஒரு அதிர்ச்சியான தகவலாக பார்க்கிறோம்.
ம். ஓகே.
ஆனாலும் இது போன்ற எக்ஸிட் போலுடைய கருத்து கணிப்பை நாங்கள் எப்போதும் எங்கள் கட்சி போன்ற ஜனநாயக சக்திகள் நம்புவதில்லை. exit poll என்ற ஒரு கருத்து கணிப்பு தொடர்ச்சியாக தேர்தலுக்கு பின்பாக வரக்கூடிய இந்த கருத்து கணிப்பு என்பது ஒரு ஒரு சில நிறுவனங்களால் வெளியிடக்கூடிய செய்தியாக இருக்கிறது.
ம்.
இது மீது எங்களுக்கு பலத்த சந்தேகமும் இருக்கிறது.
ம்.
ஏனென்று சொன்னால், இந்த தேர்தல் நடத்துவதற்கு முன்பாகவே அமித்ஷா, மோடி அவர்கள் நானூறு தொகுதிகளில் பாஜக வெல்லும் என்று அவர்கள் உறுதியாக சொல்லி வந்தார்கள்.
ம். ஆமா.
அப்போது அவர்கள் களத்தின் மீது நம்பிக்கை வைத்து சொல்கிறார்கள் என்று நாங்கள் எல்லாம் இருந்தோம். ஆனால் அவர் சொன்னதை மீண்டும் தமிழகத்துடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் தேர்தலுக்கு பின்பு நாங்கள் முன்னூத்தி ஐம்பத்தி நாலு இடங்களில் வெல்லுவோம் என்று செய்தியை மீண்டும் சொல்லி வந்தார்.
ம்.
இப்ப தேர்தலுக்கு பின்பு வரக்கூடிய கருத்து கணிப்பும் ஐந்து நிறுவனங்களும் ஒரே மாதிரியான கருத்து கணிப்பை சொல்றோம். பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த நிறுவனங்கள் யாரு அப்படின்னு நீங்க பார்க்கணும்.
ஆமா.
இந்த நிறுவனங்களுடைய பின்னணி என்னன்றதை பார்க்கணும்.
ம்.
இந்த நிறுவனங்கள் ஐந்து ஊடக நிறுவனங்கள் இதுவரை செய்திகளை கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த ஐந்து ஊடக நிறுவனங்களும் வட இந்திய சார்ந்த செய்தி ஊடகங்கள். பொதுவாக தென்னிந்திய செய்தி ஊடகங்களுக்கும் வட இந்திய செய்தி ஊடகங்களுக்கும் மத்தியிலே மிகுந்த வேறுபாடு இருக்கு. தென்னிந்திய செய்தி ஊடகங்கள் நடுநிலைமையாக, நேர்மையாக, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்து அவருடைய செய்திகள் வந்தவண்ணம் இருக்கும். ஆனால் சமீப காலமாக இந்த ஐந்து ஆண்டுகள்ல நீங்க வட இந்திய ஊடகங்களுடைய செய்திகளை எல்லாமே பாத்தீங்கன்னா bjpக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவாகவும் bjpயுடைய கார்பரேட் நிறுவனமாக தான் அவர்கள் செயல்பட்டு வந்தார்கள்.
ம்.
எந்த விதமான மக்கள் போராட்டத்தையும் வட இந்திய ஊடகங்கள் பெரிதாக வெளிப்படுத்தியதில்லை, மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்ததில்லை.
ம்.
தென்னிந்திய ஊடகங்கள் தான் அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பாங்க, அது விவாத பொருளாக மாற்றுவாங்க, அது விவாத செய்தியாக மாற்றுவாங்க.
ம்.
ஆனா வட இந்திய நிறுவனங்கள் எப்பொழுதுமே பாஜகவுக்கு ஆதரவாக தான் அவர்கள் செயல்படுவார்கள். அப்படி இருக்கக்கூடிய அந்த கருத்து கணிப்பை பார்க்கும்போது பாஜக கடந்த காலங்களில் சொல்லிக் கொண்டு வந்த நம்பி எண்ணிக்கைகளையும் இப்பொழுது இந்த செய்தி ஊடகங்கள்லாம் வெளியிட்ட எண்ணிக்கைகளும் பார்க்கும்போது தேர்தல் ஆணையத்தின் மீதும் நடந்து முடிந்த தேர்தலை பற்றியும் மிகப்பெரிய ஒரு தில்லுமுள்ளு நடந்திருக்கும் என்ற அச்சம் எங்களை போன்ற ஜனநாயக சக்திகளுக்கு இருக்குது.
ஏன்னு சொன்னோம்னா ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தின் இந்த தேர்தல் முறையை பத்தியும் இவிஎம் மிஷினை பத்தியும் எல்லாம் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாகவும் விவாதமாகவும் இதன் மீது நம்பிக்கையற்ற தன்மையாகவும் இருந்து வருகிறது.
ம்.
சொல்ல போனோம்னு சொன்னீங்கன்னா அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகள், தொழில்நுட்பத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த நாடுகளே இந்த இவிஎம் மிஷினை அவங்க கொண்டு வரல, இந்த தேர்தல் முறையை நிறுத்திட்டாங்க, பேலட் முறையை பண்ணிட்டு இருக்காங்க.
ஆம். ஆம்.
ஆனா இந்தியாவில மிகப்பெரிய ஒரு வாக்காளர்கள் இருக்கக்கூடிய இந்த நாட்டுல இந்த முறை மிகப்பெரிய ஒரு குளறுபடியான முறை.
ம்.
இது வந்து தவறு செய்யக்கூடிய எல்லா வகையிலும் ஆட்சியாளருக்கு இருக்கு. இந்த இவிஎம் மிஷின்றது மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய தேர்தல் முறை என்பது நாங்கள் தொடர்ச்சியாக களத்திலே போராடி கொண்டிருக்கோம்.
ம்.
இது சம்பந்தமாக அறிக்கைகள், இது சம்பந்தமான ஜனநாயக ரீதியான போராட்டங்கள் எல்லாம் நாங்கள் எங்கள் கட்சியின் சார்பாக நடத்தியிருக்கிறோம்.
ம்.
மீண்டும் மோடி அவர்கள் என்ன பித்தலாட்டம் செய்தார்கள் என்ற அச்சம் எங்களுக்கு இருக்கிறது.
ம்.
நாளைய தினம் இந்த தேர்தல் கருத்து கணிப்பு என்ன சொல்லுதுன்னு நாளைக்கு பார்க்க போறோம். ஆஹ் முடிவு மக்கள் நாளைக்கு என்ன வெளியிட போறாங்கன்றது நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
சார், இந்த எக்ஸிட் போலோட ரிசல்ட் வந்து கருத்து கணிப்பா கருத்து திணிப்பு அப்படின்னு சொல்றாங்க சில மூத்த தலைவர்கள்லாம் சொல்றாங்க. உங்களுடைய கருத்து என்னங்க சார்?
நாங்களும் இதை அப்படிதான் பார்க்கிறோம். இந்த கருத்து கணிப்பு என்பது மூன்று வகையாக முத நீங்க பார்க்கணும். சொன்னா தேர்தலுக்கு முந்தைய ஒரு கருத்து கணிப்பு, மக்கள் கருத்து, பிறகு எக்ஸிட் போலோடைய கருத்து.
ம். ம். ம்.
இது எல்லாமே வந்து இப்ப சமீப காலமாக பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு ஊடகங்களை நடத்தி வராங்க. ஒவ்வொரு தனியார் நிறுவனங்களை நடத்தி தனக்கு சாதகமான கருத்துக்களை மக்கள் மத்தியிலே உருவாக்க வேண்டும், தனக்கு சாதகமான ரிசல்ட்டுகளை மக்கள் மத்தியிலே மனமாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில ஒவ்வொரு கருத்து கணிப்பும் அவ்வப்போது வெளியிட்டு இருக்காங்க.
ம்.
கர்நாடகா மாநிலத்துல தேர்தலுக்கு பின்பு ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டாங்க.
ம்.
அதுல அந்த கருத்து கணிப்பு என்ன சொல்லுச்சுன்னு சொன்னா, congress எண்பத்தி ஐந்து இடங்கள்ல தான் வெற்றி பெறும், அதிகமான இடங்கள்ல bjp வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் சொல்லி கருத்து கணிப்பு வெளியிட்டுச்சு.
ம்.
ஆனா தேர்தல் முடிவு என்ன இருந்துச்சு? நூத்தி முப்பத்தி ஆறு இடங்கள்ல கர்நாடகால congress கட்சி வெற்றி பெற்று மிகப்பெரிய அளவுல ஆட்சி அமைச்சாங்க.
ம்.
அப்ப அந்த கருத்து கணிப்பு எந்த அளவுக்கு பொய் அப்படின்றத நீங்க பார்க்கணும்.
பொய்.
அப்ப இதை கருத்து திணிப்பாதான் நாங்களும் பாக்குறோம். இது ஒரு கருத்து கணிப்பு கிடையாது, இது கருத்து திணிப்பு தான். இது மக்கள் மத்தியில ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கும் அவர்களுடைய ஆசைகளை, அவர்களுடைய ஆட்சி அவர்கள் அமைக்க வேண்டும் என்ற ஆசைகளை நிறைவேற்றுவதற்கான கருத்துக்களை இது போன்ற ஒரு சில செய்தி நிறுவனங்களை அவருக்கு சாதகமாக இருக்கக்கூடிய செய்தி நிறுவனம் மூலமா வெளியிடுறாங்க. இது அவ்வளவுதான்.
சார், இன்னொரு விஷயம், அதாவது எலெக்ஷன் டைம்ல பாத்தீங்கன்னா நிறைய குளறுபடிகள்லாம் நடந்துச்சு. அதாவது என்னன்னா நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா ஓட்டு லிஸ்டே இல்லை, பெரும்பாலான மக்களுக்கு வந்து ஓட்டு லிஸ்டே இல்லாம இருந்தது. அப்படி இருக்கும்போது இப்போ இந்த கருத்து கணிப்பு சரியானதா இருக்குமா இல்லையான்னு உங்களுடைய கருத்து என்ன சார்?
இந்த கருத்து கணிப்பே நம்ம தான் வந்து தவறுன்னு சொல்றோமே. இது கருத்து கணிப்பு ஒரு நேர்மையா நடந்துச்சா அப்படின்னு பார்க்கணும்.
ம்.
ஒரு கருத்து கணிப்பு நேர்மையா எப்படி நடக்கல அப்படின்னு நாங்க சொல்றோம்னு சொன்னோம்னா, நீங்க வந்து ஒரு இன்றைய இந்திய நடந்து முடிந்த தேர்தல்ல ஏறக்குறைய ஒரு எண்பதுல இருந்து தொண்ணூறு கோடி மக்கள் வந்து வாக்களிச்சிருக்காங்க.
ம்.
தேர்தல் ஆணையம் சரியான புள்ளி விவரம் வெளியிடல, ஏறக்குறைய எண்பதுல இருந்து தொண்ணூறு கோடி வாக்காளர்கள்.
ம்.
ஆனா இந்த ஐந்து நிறுவனங்களும் சேர்த்து பாத்தீங்கன்னா ஒரு ஐந்துல இருந்து ஆறு லட்சம் வாக்காளர்களை தான் சந்திச்சு நாங்க வந்து சாம்பிள்ஸ் எடுத்தோம்னு சொல்றாங்க.
ம். ம்.
அதுலயும் இரண்டு மூன்று நிறுவனங்கள் ஒப்பீனியன் சாம்பிள்னு சொல்றாங்க. அப்படின்னு சொன்னா ஏற்கனவே எடுத்த சாம்பிள்ல இருந்து இவங்க ஒப்பீனியன் வாங்கணும்னு சொல்றாங்க.
ஆ.
அப்போ ஒரு எண்பதுல இருந்து தொண்ணூறு கோடி மக்கள் வாக்களிக்கக்கூடிய ஒரு தேர்தல்ல குறிப்பிட்ட ஒரு ஐந்து லட்சத்துல இருந்து ஆறு லட்சம் மக்களுடைய மனநிலைமை வைத்து இதுதான் தேர்தல் முடிவு என்பது சொல்வது எந்த விதத்துல இந்த கருத்து கணிப்பு, எந்த விதத்துல எந்த அளவுகோல் இந்த சாம்பிள்ஸ் எடுத்தாங்கன்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி.
ம்.
இது வந்து முற்றிலுமாக ஜனநாயகத்தின் மீது ஜனநாயகத்தின் மீது மக்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை சிதைக்கும் விதமாக தான் இந்த கருத்து கணிப்பை நாங்க பார்க்கிறோம்.
ஆ. சார், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கும் எவ்வளவு மாற்றங்கள் இருக்கு? அப்போ நல்ல ஒழுங்கு முறையில நடந்ததா தேர்தல், இல்ல இப்போ கரெக்டான முறையில நடந்துச்சா தேர்தல்?
இரண்டாயிரத்தி முத பதினான்கு தேர்தலை பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆஹ் தேர்தல் நடந்தது.
ம்.
அந்த ஆட்சியில எந்த அளவுக்கு பாஜக தன்னுடைய அதிகாரத்தை தன்னுடைய ஆட்சியை பயன்படுத்தி பயன்படுத்தினாங்க.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல பாஜக தன்னுடைய ஆட்சியுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி தேர்தல் ஆணையம், ஐ இடி, ஐடி போன்ற எல்லா நிறுவனங்களையும் தனக்கு தேவையான அரசியலுக்காக பயன்படுத்தி அரசியலுடைய எதிர்கலத்திலே இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளை மிரட்டுவதாகவும் வழக்குகளை பதிவு செய்து தன்னுடைய அதிகாரத்தை முழுமையாக பயன்படுத்தியது.
ம். ம். ம்.
இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜக முழுமையா தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி எல்லா துறையுமே பயன்படுத்தினாங்க.
ம். ம்.
அதுல ஒரு தேர்தல் ஆணையத்தையும் முழுமையா வந்து பயன்படுத்தியதாக எங்களை போன்ற ஜனநாயக சக்திகளும் பத்திரிகையாளர்களும் மிகுந்த தேர்தல் ஆணையத்தின் மீது சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறாங்க.
ம். ம்.
தேர்தல் எந்த விதத்துல நேர்மையா நடந்துச்சு அப்படின்றதெல்லாம் கேள்விக்குறியாக இருக்கிறது.
ம்.
ஏன்னு சொன்னா மோடி அமித்ஷா சொன்ன நம்பர்ஸ், இப்ப எக்ஸிட் போல்ல வரக்கூடிய நம்பர்ஸ், இதையெல்லாம் பார்க்கும்போது ஆஹ் எங்களுக்கு இதில் மிக மிகுந்த சந்தேகமும் இருக்கிறது.
ம். ம்.
ஆஹ் பார்ப்போம், மக்கள் வந்து நாளைய தினம் எதிர்பார்த்திருக்கிறோம். அது அந்த ஒரு விரல் புரட்சி தேர்தல் மூலமாக மக்கள் செலுத்திவிட்டு மிகுந்த மௌனமாக இந்த நாட்டின் நம்பிக்கை, இந்த நாட்டை வளர்ச்சிக்காக, இந்த நாட்டுடைய எல்லா தரப்பு மக்களும் அமைதியாக வாழ வேண்டும் என்று சொன்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றத்தை எதிர்பார்த்திருக்கிறோம்.
ம்.
நிச்சயமாக அது நடக்கும் என்ற நம்பிக்கையிலும் நாங்கள் இருக்கிறோம்.
நமது அரங்கத்துக்கு வந்து உங்களுடைய நேரத்தை செலவழித்து எங்களுக்காக சில கருத்துக்களை சொன்ன உங்களுக்கு மாற்றுக்குரல் சார்பாக நன்றி சார்.
நன்றி.